வணக்கம் நண்பர்களே. வீட்டில் வந்து அமானுஷ்ய தாக்குதல்கள், அமானுஷ்ய பிரச்சனைகள் அப்படின்றது ரொம்ப விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு சார். என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றாங்க. இவர்களுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சில விஷயங்களை நம்ம வந்து செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த மன பயமாக இருக்கட்டும், அல்லது அமானுஷ்ய பிரச்சனைகள், அமானுஷ்ய தாக்குதல்களாக இருக்கட்டும், அல்லது செய்வினை, பில்லி சூனியம், இது மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யும் போது அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் வீட்டுல ஒரு லட்சுமி கடாட்சியம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடக்கும். என்ன சார் பண்றது, வீட்டுல வந்து என்ன நடக்குதுன்னே கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், இவர்கள் செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாட்டு மருந்து கடையில வந்து இந்த விஷயங்கள், இந்த பொருட்கள் கிடைக்கும். அதாவது வெண்கடுகு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அந்த வெண்கடுகு, அடுத்து குங்கிலியம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க கிடைக்கும். வெண்கடுகு, குங்கிலியம், அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சிந்தல் கொடி. இந்த மூன்றும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நம்ம அதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பொடி செய்து வீட்டுல வந்து சாயந்தர நேரத்துல, அதாவது மாலை நேரங்கள்ல நீங்க வந்து விளக்கு ஏற்றி வச்சு புகை, அதாவது சாம்பிராணி புகையோடு நீங்க இந்த பொடியையும் எல்லாமே நீங்க வந்து சேர்த்து கலந்து தூவி வீட்டுல புகை காட்ட வேண்டும். எல்லா இடத்துலையுமே நீங்க வந்து புகை காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கும் தாராளமாக வீட்டுல இருக்கக்கூடிய அமானுஷ்ய பிரச்சனைகள் உங்களுக்கு விட்டு வெளியே போகும். இது அதிகமாக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தினசரி மாலை நேரங்கள்ல ஆறு மணிக்கு மேல நீங்க வந்து இந்த வேலையை நீங்க செய்யலாம். லைட்டா இப்பதான் உங்களுக்கு வந்து சாயல் மாதிரி இருக்குது, பிரச்சனைகள் வருது போகுது சார் அப்படின்ற மாதிரி இருந்தாக்கும் நீங்க வாரத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து இந்த மூன்று பொருட்களையும் பொடி செய்ததை நீங்க வந்து அதாவது நம்ம இதுல போட்டு நீங்க வந்து புகை காட்டலாம். அதாவது சாம்பிராணி புகையோடு நீங்க சேர்த்து சாம்பிராணி புகை நீங்க காட்டும் போது வீட்டுல இருக்கக்கூடிய அமானுஷ்யங்கள், அடுத்து பில்லி சூனியம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு மனபயம் அதிகமா இருக்கு, யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்களா, முன்னோர்களுடைய தாக்கம் நம்மளுக்கு இருக்குதோ அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமாக இந்த வேலையை நீங்க செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த மனபயம் உங்களுக்கு தீர்ந்து வீட்டுல லட்சுமி கடாட்சியம் அப்படின்ற விஷயம் நடக்கும். நன்றி.